நான் வந்து கிண்டிலேருந்து வரேன். ஆக்சுவலாக நான் சொந்த ஊருக்கு போய் தீபாவளி கொண்டாடணும்னு சொல்லிட்டு தான் நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வரேன். இங்கே வந்து பிறகு பார்த்தா தான் எல்லா பஸ்ஸுமே ரிசர்வேஷன் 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 எல்லாமே புக் பண்ணி புக் பண்ணி தான் கொடுத்துறாங்க. நாங்கள் எல்லாருக்குமே வந்து நாங்கள் புக் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் 2-3 நாளைக்கு முன்னாடியே பார்த்துட்டு எல்லாமே புக் பண்ணி புக் பண்ணி தான் ரொம்ப இதுவாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ, புரியுதுங்களா? நான் வந்து நிற்கிறேன், எல்லா பஸ்ஸுமே ஃபுல்லு. நான் எப்போ தான் கிளம்புவேன்? 6 மணிக்கு நான் வந்தவங்க. நான் ஊர் சொந்த ஊர் ஊர்னிபுரம் போகணும். நான் தஞ்சாவூருக்கு பக்கத்தில் ஊர்னிபுரம் கரமக்குடிக்கிட்ட நான் போகணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ, சத்தியமாக சொல்கிறேன். இந்த மாதிரி நான் ஒரு தீபாவளி நான் கொண்டாடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் திருப்பி நான் வேலைக்கே போயிடலான்னு ஒரு முடிவில் தான் இருக்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் நின்றுக்கிறேங்க, புரியுதுங்களா? எத்தனை பேர் நின்றுக்கிறாங்க பாருங்கள், நிறைய பேர் படுத்துனுக்குறாங்க. 6 மணிலேருந்து நான் நின்றுக்கிறேன். இது என்ன தான் மாட்டத்துன்னு ஒன்றும் புரியல எனக்கு. நான் இதுக்கு நான் வந்து லீவு கேட்டு எங்கள் ஓனர்கிட்ட நான் லீவு கேட்டாலும் வந்து தீபாவளிக்கு முன்னாடி நீ போப்பான்னு சொல்கிறாங்க. அது அவங்கள்ட்ட சொல்லவும் முடியல. சார் இந்த அளவுக்கு கஷ்டமாகுதுன்றது நான் எடுத்து சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் ஓனருக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ கிளம்பி கூட கடைக்கு வந்து வேலை செய்யப்பான்றாரு. இது எனக்கு ரொம்ப மனம் உடச்சலுக்கு ஆகலாம், புரியுதுங்களா? இந்த மாதிரி யாருக்கும் நடக்காத மாதிரி பார்த்துங்க, அவ்வளோதான். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அதனால்.
இந்த சிறப்பு பேருந்து இயக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
சிறப்பு பேருந்து எங்கே சார் கேட்கப்படுறாங்க? எல்லாமே ரிசர்வேஷன் எல்லாமே ஃபுல் பண்ணுறாங்க சார். நாங்களாம் என்ன சார் பண்ணுவோம்? எங்களை மாதிரி வயசானவங்க என்ன சார் பண்ணுவோம்? காசு கொடுத்தா சார் போய் இது வரைக்கும் நாங்கள் ஆதி காலத்துலேருந்து காசு கொடுத்தா சார் நாங்கள் போய் பழக்கம், புரியுதுங்களா சார்? இப்போ நான் இன்டர்நெட்டோட இப்போ எல்லாம் புக் பண்ண கிக் பண்ண எல்லாமே சொல்கிறாங்க சார், ரிசர்வேஷன் புக் பண்ணணும் அது பண்ணணும். அப்போ நாங்கள் எங்கே சார் நடுரோட்டில் நிற்க முடியும்? நாங்கள் எப்படி சார் தீபாவளி கொண்டாட முடியும் சொல்லுங்கள்?
அதிகாரிகள் கேட்ட அதிகாரி என்ன பதில் கொடுக்குறாங்க?
சார் அதிகாரிக்கு என்ன சார் பதில் கொடுப்பாங்க? அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் தூங்கின்னு இருப்பாங்க சார். இதான் சார் பழக்கம், புரியுதுங்களா? அவங்களுக்கு நாளைக்கு தான் தெரியும். இப்போ நீங்கள் இதை போடும்போது அவங்களுக்கு நாளைக்கு தான் தெரியும் இந்த விஷயம் நடந்துதா, இத்தனை மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களான்றது நாளைக்கு தான் சார் தெரியும் அவங்களுக்கு. இப்போ போய் அவங்க ஏபி கேட்டால் நான் கஷ்டம் என் பர்சனுக்கு நான் ஒருத்தனுக்கோசரமே நான் போய் கேட்டேன்னா என்ன சொல்லுவாங்க சார் சொல்லுங்கள்? எதுவுமே சொல்ல மாட்டாங்க சார்.
உங்கள் பேர் என்ன?
சிலம்பரசன் சார்.